பல்கலைக்கழக நிதி நல்கை குழு. உன்னுடைய வேலை நிதி நல்குவது மட்டும்தான். யூஜிசியினுடைய ஒரிஜினல் சட்டத்தை எடுத்து பார்த்தால் அதுல கான்சிக்வன்சஸ் என்று ஒரு இடத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கும். கான்சிக்வன்சஸ் என்றால் யூஜிசி கொடுக்கின்ற ரெக்கமெண்டேஷன்ஸ் அமல்படுத்தாவிட்டால் எடுக்கப்பட எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கைகள். என்ன நடவடிக்கை அவர்கள் அதிகபட்சம் எடுக்கலாம் என்றால் கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைக்கலாம். கொடுக்க வேண்டிய நிதியை நிறுத்தி வைப்பதை தவிர வேறு எந்த அதிகாரமும் இல்லாத யூனிவர்சிட்டிஸ் கிராண்ட்ஸ் கமிஷன். முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினர் திரு கணேஷ்குமார் அவர்கள் சொன்னது போல அந்த புதிய சட்ட திருத்த விதிகளில் அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய வார்த்தைகள் எல்லாம் அதிர்ச்சியை ஏற்படுத்துவதாக இருக்கிறது. பதினோராவது பாயிண்ட்ல யூனிவர்சிட்டியை டீபார் பண்ணிடுவேன், உனக்கு கல்வி அங்கீகாரம் வழங்குவதற்கான தகுதி இல்லாமல் பண்ணிடுவேன், அதுல படிச்ச மாணவர்களுடைய அங்கீகாரத்தை ரத்து பண்ணிடுவேன், உன்னால எந்த கோர்ஸ் நடத்த முடியாம பண்ணிடுவேன் என்று மிரட்டல் விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த மிரட்டலை விடுப்பதற்கு